வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை வல்வில் ஓரி விழாவை முன்னிட்டு ரெட்கிராஸ் சார்பில் மலைப்பகுதியில் நெகிழி கழிவுகளை அகற்றும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் காரவள்ளி பகுதியில் பிளாஸ்டிக் பொருட்கள் குப்பைகளை அகற்றும் பணியை மாவட்ட ஆட்சியர் உமா அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா தலைமையில் நாமக்கல் ரெட்கிராஸ் சொசைட்டி செயலாளர் ராஜேஷ் கண்ணன் முன்னிலையில் நிர்வாக குழு உறுப்பினர் மாதையன் ஆண்டனி ஜெனித், மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் ரகுநாதன், நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் திருகுணா, கொல்லிமலை வட்டாட்சியர் மனோகரன், பிடிஓ ஈஸ்வரன், நாமக்கல் அரசு மகளிர் கலைக் கல்லூரி புவனேஸ்வரி, வட்டார மருத்துவர் வடிவேலு, டாக்டர் கவிதா மற்றும் வனத்துறை அதிகாரி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர். அதனைத் தொடர்ந்து ரெட்கிராஸ் சொசைட்டி மாணவர்கள் மற்றும் நாமக்கல் மகளிர் கல்லூரி மாணவிகள், நாமக்கல் கோகுல் கல்லூரி மாணவர்கள் ஆகியோர் குப்பைகளை அகற்றும் பணியில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் ஈடுபட்டனர். கொல்லிமலை பாதை, சோளக்காடு, செம்மேடு மற்றும் அரப்பளீஸ்வரர் ஆலயம் ஆகிய பகுதியில் தூய்மைப்படுத்தும் பணியை மேற்கொண்டனர். அப்போது பிளாஸ்டிக் பாட்டில்கள், மது பாட்டில்கள் மற்றும் குப்பைகளை அகற்றினர். மேலும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் மீண்டும் மஞ்சப்பை வழங்கப்பட்டது. மேலும் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்பு குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் மற்றும் மஞ்சப்பை பயன்படுத்துவதன் அவசியம் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் செவிலியர் நவீனா, சுப்பிரமணி மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக சரவணன்.